என்ன சாமி கேட்க வந்துடுற? ஆ, குழந்த வர சாமி. குழந்த வர வேணா. எங்கள் வீட்டில் வெறும் பிரச்சனையாக இருக்கு சாமி, சண்டையாக இருக்கு சாமி, இருக்கலாமா இறக்கலாமான்னு இருக்கு சாமி. போன வாரம் நீ போயிட்டியா? அப்படியே ஏதாவது ஒன்று பண்ணலான்ட்டு போயிட்டு வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டியா? ஆ, எதுக்கு எடுத்தாலும் இறப்பு தான் வந்து முற்றுப்புள்ளியா? அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது தெரியலையா? ம். கல்யாணம் எவ்வளோ நாள் ஆகுது? ரெண்டு வருஷம் ஆகுது. உன் கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லியிருந்தது, புரியுதா? பிரச்சனை வரும் இருந்தது. நான் கருப்பசாமி நான் உத்தரவு கொடுத்தேன். ஆ, எந்த பிரச்சனையும் வராது, இந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துக்கணும். அப்படி முடிச்சு கொடுத்தா என்ன செய்யணும்? நீங்கள் கனிமா இருக்கு ஆட்சி பண்ணுறேன் நீங்கள், ஆனால் பண்ணலை. அதனால தான் குழந்தை தள்ளுபடி, குழந்தைய நிற்கலை, வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை, புரியுதா? இப்போ இன்னைக்கு நான் சதா இது பண்ணிட்டு என் பண்டிகை ஓட்டுறதுக்கு ஒன்று மனசில் பூந்து செய்ய விட்டது நான் தான், புரியுதா? அதே போல் இன்று நான் கொடுக்குறது எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? ரெண்டு வருஷம் குழந்தை இல்லை, இப்போ தள்ளி போயிருக்குன்னு சொல்கிறாரு. எத்தனை நாள்? பதினாறு நாளா பத்து நாளா? பதினாறு நாள் முடிஞ்சு. இதை கருவை அப்படியே நிப்பாட்டி கொடுத்து தான் உன்னோட கணவரை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிற குடியை நிப்பாட்டி கொடுத்து தான் பாலை வச்சு கொடுத்தா போதும்ல? ஆ ஆ பாலை வச்சு கொடுத்தா போதும்ல? அப்படி ஆ வீடு வாசல் சரி கட்டி கொடுக்குறேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே கட்டி கொடுத்துறேன், புரியுதா? அப்படி வீடு வாசல் கட்டி கொடுத்து கரு நிப்பாட்டி கொடுத்து, புரியுதா? பையனை வாரிசு கொடுக்குறேன், புரியுதா? பையன் வாரிசு கொடுத்து அந்த குழந்தையோட வரும்போது எனக்கு என்ன செய்வேன்? எட்ட கெடா எட்டு அரிசி ரெண்டு புல்லு கொடுத்துடணும், சரியா? சரி பண்ணிடுவியா? பண்ணிடுவியா? சரி, நானும் பண்ணிடுறேன். எனக்கு ஒரு இன்னொரு சத்தியம் நீ பண்ணி கொடுக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நான் சூசைட் லெவலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி இது பண்ணணும், புரியுதா? போகக்கூடாது, தப்பு இல்லையா? வாழ்ந்து காட்டணும் இல்லையா? நீ எதுக்கு அது போகிற?
அங்க வாயா கத்துறான்.